சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? சாப்பிட்றீங்களா சாப்பாடு? பேச மாட்டீங்களா? கை கால் வராதா? ஏன் இங்கேயே படுத்துருக்கீங்க? தலையை கீழே வச்சு இந்த மூட்டையை போய் தலையில வச்சு படுக்கலாம்ல? முடியாதா ஐயாவால? தலை குனியவே முடியாதா? சரி, என்ன சாப்பிட்றீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிடவே இல்லையா? நான் பேசுறது புரியுதா உங்களுக்கு? ஆ? சரி, சாப்பாடு வாங்கி தரவா? தோசையும் ஆம்லேட் தான் வாங்கி தரவா? சாப்பிட்றீங்களா? ஆ? 3 நேரம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்களா? நான் வெட்டி விடவா? முடி வேண்டாமா? சட்டை பேண்ட் வேற தரவா? போய் மாத்திக்கிறீங்களா? மாத்த முடியுமா உங்களால? இல்லை வேற மாத்திக்கோங்க, நான் புதுசு வாங்கிட்டு வந்து தரேன். எனக்காக மாத்திக்கோங்க, எனக்காக சாப்பிடுங்க, எனக்காக மாத்திக்கோங்க. எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு டெய்லி சாப்பாடு இல்லைனாலும் அங்க ஒரு கடையில சொல்லி சாப்பாடு தர சொல்றேன். நீங்க வாங்கிக்க முடியுமா? வந்து கொடுக்க சொன்னா சாப்பிடுவீங்களா? இந்தாங்க சாப்பாடு, இந்தாங்க. இங்க பாருங்க, இது புதுசு, இது டிஷர்ட் தான். இங்க பாருங்க, இது டிஷர்ட் தான், இது டிஷர்ட் தான். யா போடுங்க பாருங்க, கரெக்டா போட்டு பாருங்க. இந்த பாருங்க, இந்த பேண்ட் பாருங்க, இது நல்ல பேண்ட் பாருங்க, நீங்களே பாருங்க. பேண்ட் அப்படியே மேல போடுங்க, இந்த பேண்ட்டை போடுங்க. அதை அவுத்து இல்ல இதை போடுங்க, அது அழுக்கா இருக்கு ரொம்ப, இது நல்லா இருக்கும். உலகத்துல மனிதர்களுக்கு எவ்வளவோ கஷ்டம் எவ்வளவோ இருக்கு. இந்த ஐயாட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், அவரு இவ்வளவு தூரம் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நான் ஐயா உங்களுக்கு ட்ரெஸ்ஸு புதுசாக வாங்கி தரேன்னா வேணான்ட்டாரு, சாப்பாடு கேட்டால் வேணான்ட்டாரு. ஆனால் இவ்வளோ எப்படியோ ரொம்ப நேரம் பேசி அவரை இது பண்ணி சாப்பிட வச்சுட்டேன். இந்த ஒரு திருப்தி இருக்கு எனக்கு. சாப்பிட்றப்ப இருக்க சந்தோஷம் இருக்குல்ல, அது எனக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் எனக்கு கிடைக்காது. நான் அவர் யார் எது கொடுத்து வாங்க மாட்டாரா, அப்படியே படுத்த படுக்கையாவே கிடக்குறாரு அப்படின்னாங்க. அவர் சாப்பிட்றாரு அப்படிங்கிறப்ப நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் இப்படி இருக்க மனிதர்களை நம்ம பார்க்குறோம், ஒரு நிமிஷம் கடந்து போகிறோம். அவங்க பாவம் வந்து இப்போ வந்து இப்போ நான் சொல்கிறவங்களாம் இவரை பார்த்தவங்க என்ன சொன்னா அவர்கிட்ட போகாதீங்க, அவர் எதுவும் வாங்க மாட்டார், எதுவும் பேச மாட்டார் அப்படின்னா. இப்போ வந்து அன்பா ஒரு நாலு வார்த்தை தாங்க பேசினேன். ஐயா நான் உன் பிள்ளை மாதிரியா நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். அரை மணி நேரம் வேண்டே வேணாம். அதுக்கப்புறம் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டாரு, பேண்ட்டையும் மாற்றிக்கிட்டாரு. முடி வெட்டுறதுக்கு மட்டும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அது வந்து நான் வேணாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஆனால் அதையும் கூடிய சீக்கிரத்தில் அவர் நல்லபடியாக இன்னும் க்யூர் பண்ணணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது, செய்வேன். அதுக்காக நான் ஒரு டீம்கிட்ட பேசியிருக்கேன். அது வந்து எவ்வளோ சீக்கிரம் என்ன முடியுமோ அவர் நல்லா முடி வெட்டி அவர் ஒரு சேஃபான இடத்துல போய் சேர்க்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அவர் கண்ணு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவரை ரெஸ்கியூ பண்ணணும்னு நினைச்சா, இவருக்கு யாராவது உதவி பண்ணணும், இவருக்கு நல்லா இவரை சுத்தம் பண்ணணும், ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்னு நினைச்சா, இவர் வந்து திருச்சி ஜங்ஷன் ரவுண்டானா திண்டுக்கல் போற வழி, கருமண்டம் போற வழி, பாலத்துக்கு அடியில இருக்காரு. இங்கேயே தான் படுத்திருக்காரு 3 நாளா. ரெஸ்கியூ பண்ண நினைச்சா ஏதாவது டீம் இருந்தா தயவுசெய்து எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. எல்லா செலவுகளும் நான் ஏத்துக்கிறேன், எல்லா சப்போர்ட் நான் பண்ணி தந்துறேன். ஒரு நேரம் சாப்பாடு நான் கொடுத்துட்டேன். இனிமே அடுத்து பக்கத்துல இருந்த ஹோட்டல் கடைக்காரர் ஒருத்தர் வந்து அவராகவே நான் இதை செய்யறதை பார்த்துட்டு அவருக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துறேன் பிரதர் அப்படின்னு. இந்த எய்த்த மாதிரியே தான் ஒரு ஹோட்டல் இருக்கு, ரோட்டு கடை தான் அது. ரோட்டு கடை தான் அது. அந்த ரோட்டு கடைக்காரர் வந்து பிரதர் நான் இனிமேல் அவருக்கு சாப்பாடு மதியம் மதியம் இங்கே வந்து நான் கொடுத்துட்டு போயிடுறேன், போறப்போ ஒரு சாப்பாடு எக்ஸ்ட்ரா வச்சா அவர் நைட்டு கூட சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ட்டு போறாரு. நல்ல மனிதர்களும் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தீங்க இங்க எந்த ஊர் நீங்க? எந்த ஊரியா? தெரியாதா எதுவுமே? சரிங்க, ஆசிரமத்துல சேர்ந்துக்குவீங்களா? வேணாமா, இங்கேயே இருந்துக்கிறீங்களா? இங்கேயே தான் இருக்கணுமா? சரி, ஏன் முடி வெட்டி விட்டா வேணாங்கிறீங்க? சரி, அடுத்த தடவை வரப்ப முடி வெட்டி விடவா? அடுத்த தடவை வரப்ப வெட்டி விடவா? வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம் கஷ்டங்கிறோமே, இதுக்கு மேல ஒரு மனுஷன் யாராவது கஷ்டப்பட்டு பார்த்தீங்களா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தலை குனிய முடியாது, கால் வராது, படுத்தே தான் சாப்பிடணும், நான் யாருன்னு தெரியாது, போடுறது ட்ரெஸ்ஸு கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாமே இழந்துட்டு இன்னைக்கு நடு தெருவில் இருக்காரு. ரொம்ப மன வேதனையோட அவருக்கு என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு கூட தெரியல. கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம எல்லாருமே புலம்பிட்டு இருக்கோம். நம்ம கஷ்டம் தான் பெரிய கஷ்டம் நினைக்கிறோம். நம்மளோட கஷ்டப்படுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க கண்ணுக்கு எதிர்க்க பார்த்துக்கோங்க. இதுதான் உண்மையான கஷ்டம், இதுதான் மனுஷங்க பண்ற கஷ்டம். பாக்கெட்ல பணம் வைக்கிற சரியா, இதுல பணம் இருக்கு. இங்க அந்த அவர் வந்து யாராவது டீ ஏதாவது கொடுத்தாங்கன்னா நீங்க பணத்தை கொடுத்து வாங்கிக்கோங்க சரியா? இதுல பணம் நீங்க வேணுங்கிற சாப்பிடுற அளவுக்கு இருக்கு. நான் இந்த பக்கம் வரப்பெல்லாம் உங்களுக்கு பணம் தரேன் சரியா? வாரத்துக்கு ஒரு தடவை வரப்பெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுறேன். அந்த கடைக்காரர் வந்து சாப்பாடு தரேன் இருக்காரு, நீங்க வந்து அந்த பணத்தை மட்டும் கொடுத்து வாங்கிக்கோங்க சரியா? போயிட்டு வரட்டுமா? அடுத்த தடவை வரப்ப முடி வெட்டிக்கணும் சரியா? இந்த தடவை நீங்க சொன்னா கேட்டு அடுத்த தடவை நான் சொல்ல நீங்க கேட்டுக்கணும் சரியா? ஓகேவா? போயிட்டு வரவா?